தலைப்பு செய்திகள்.
ஜனாதிபதியின் உரையை கடுமையாக சாடினார் சஜித். வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதி விளக்கம். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவித்தல். யாழில் கரையொதுங்கிய இளைஞரின் சடலம். அரசாங்கம் ஏன் ஊடகவியலாளர்களை தொடர்ந்தும் துன்புறுத்துகிறது? கஜேந்திரகுமார் கேள்வி. வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கிய ஆஸ்திரேலிய இளைஞர்.
இனி விரிவான செய்திகள்.
நாட்டின் முக்கிய பொருளாதார சவால்களை எதிர்கொள்ள தவறிய ஒரு கெட்ட கனவின் எதிர்வினை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாராளுமன்ற உரையை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்தார். பாராளுமன்றத்தில் பேசிய சஜித் பிரேமதாச, ஜனாதிபதியின் கருத்துக்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட பொருளாதார வரைபடத்தை முன்வைப்பதற்கு பதிலாக டிசம்பர் அரசியல் சதித்திட்டங்களை மையமாக கொண்டிருந்தன என தெரிவித்துள்ளார். இது அழுத்தத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட உரை, நெருக்கடியின் போது ஒரு அரச தலைவரிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட உரை அல்ல என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்க வரிகளை நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைத்த போதிலும் அதை வரவேற்ற போதிலும் ஏற்றுமதி மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பதற்கான உறுதியான திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். உண்மையான சதி என்பது அரசாங்கம் தனது சொந்த வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறியதுதான் என அவர் வாதிட்டார். ஒன்பது மாகாணங்களிலும் வறுமை நிலைகள் ஆழமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை மீட்டெடுக்க அரசாங்கத்திடம் நம்பகமான திட்டம் உள்ளதா என்று அவர் மேலும் கேள்வி எழுப்பினார். விரைவான ஏற்றுமதி வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வையோ அல்லது நேரடி வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்கான உத்திகளோ இல்லை என்று சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். டிசம்பரில் ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றங்கள் குறித்த ஜனாதிபதியின் குறிப்புகள் குறித்து கருத்து தெரிவித்த சஜித் பிரேமதாச, அத்தகைய மாற்றங்கள் ஜனநாயக ஆணை மூலம் மட்டுமே வர வேண்டும், பின்கதவு ஒப்பந்தங்கள் மூலம் அல்ல என தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டிய அவர், சாதாரண குடிமக்களுடன் மீண்டும் இணைந்து அவர்களின் துன்பங்களை புரிந்து கொள்ளுமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தினார். ஜனாதிபதி தான் இனி எதிர்க்கட்சி எம்பி அல்ல என்பதை மறந்துவிட்டதாக தெரிகின்றது. அவரது உரையில் நாட்டிற்கு இப்போது தேவைப்படும் பொருளாதார பகுப்பாய்வு இல்லை என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வது எந்தவித இடையூறும் இல்லாமல் தொடரும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். சமீபத்திய வதந்திகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி வாகன இறக்குமதி நிறுத்தப்படும் என்ற கூற்றுக்களில் எந்த உண்மையும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த வருடம் ஒரு வாகனம் வாங்க முடியவில்லை என்றால் அதை அடுத்த வருடம் வாங்கலாம், எதுவும் மாறாது என அவர் கூறியுள்ளார். வாகன இறக்குமதிக்கு கூடுதல் வரிகளை விதிக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். தற்போதுள்ள கொள்கையை அமுலில் இருக்கும் என்று பொதுமக்களுக்கு அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களை தவறாக வழிநடத்தவும் தேவையற்ற பீதியை ஏற்படுத்தவும் சிலர் வேண்டுமென்றே தவறான தகவல்களை பரப்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டிலுள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இரண்டாம் தவணை நேற்று வியாழக்கிழமை முடிவடைகிறது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளின் இரண்டாம் தவணை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி முடிவடையும். அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாகும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயம் அருகாமையில் நேற்று வியாழக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் கிளிநொச்சி போலீசாரால் அதிகளவான துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயம் அருகாமையில் நேற்றைய தினம் காலை சந்தேகத்திற்கிடமான தோட்டாக்கள் அதிகளவு சிதறி காணப்பட்டதுடன் அதனை அவதானித்த பாடசாலை சமூகம் உடனடியாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வருகை தந்த போலீசார் இராணுவம் சிதறி காணப்பட்ட தோட்டாக்களை மீட்கும் பணியினை பாதுகாப்பான முறையில் மேற்கொண்டுள்ளனர். தொடர்ந்து பதினோரு மணியளவில் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்டதுடன் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னைய அரசாங்கங்களின் இனவெறி நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என தெரிவிக்கும் அரசாங்கம் ஏன் ஊடகவியலாளர்களை தொடர்ந்து துன்புறுத்துகிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டி இந்த கேள்வியை எழுப்பியுள்ள அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னைய அரசாங்கங்கள் தமிழர்கள் குறித்து இனவெறியுடன் நடந்து கொண்டன. நாங்கள் அவற்றை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. அது உண்மையானால் ஏன் இந்த அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்படுகின்றனர்? ஊடகவியலாளர் குமணனை அவரது சமூக ஊடக பதிவுகளுக்கான விசாரணைக்கு அழைத்துள்ளனர்.
குமணன் வடக்கு கிழக்கிலிருந்து உருவான மிகவும் நம்பகத்தன்மை மிக்க புலனாய்வு செய்தியாளராக தன்னை தொடர்ச்சியாக நிரூபித்து வந்துள்ளார். மிகவும் உயர்ந்த தர ஆவணப்படுத்தலையும் அவர் முன்னெடுத்து வந்துள்ளார். உலகில் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான மிகவும் விரோதமான ஒரு சூழலில் அவரும் அவரது சகாக்களும் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். அவ்வாறான தொழில்சார் நிபுணர்களிற்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் ஆதரவாக நிற்பது சரியான சிந்தனையுள்ள ஒவ்வொரு தனி நபரினதும் கடமையாகும். அயர்லாந்தில் சமீப காலமாக இந்தியர்கள் மீதான இனவெறி தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகின்றன. கடந்த இரண்டு வாரங்களில் மூன்று தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இந்திய சிறுமி மீது தாக்குதல் நடந்துள்ளது. கேரளா மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்தவர் அனுபா அச்சுதன். இவர் அயர்லாந்தில் எட்டு ஆண்டுகளாக தாதியாக பணியாற்றி வருகின்றார். அவர் தனது கணவர், இரண்டு குழந்தைகளுடன் தென்கிழக்கு அயர்லாந்தில் உள்ள வாட்டர் போர்டு நகரில் வசித்து வருகின்றார். அனுபமாவின் ஆறு வயது மகள் நியா வீட்டு முன்னர் விளையாடி கொண்டிருந்த போது அவரை சில சிறுவர்கள் சரமாரியாக தாக்கியுள்ளனர். சிறுமியின் முகம் உட்பட பல இடங்களை தாக்கியுள்ளனர். பின்னர் இந்தியாவிற்கு திரும்பி செல்லுங்கள் என்று கூறி தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக சிறுமியின் தாய் அனுபா போலீசில் புகார் செய்துள்ளார். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பனிரெண்டு முதல் பதினாலு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் ஆவார்கள். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கி அதன் அதிபராகியுள்ளார். குரோஷியா மற்றும் செர்பியாவுக்கு இடையில் டானூப் நதிக்கரையில் அமைந்துள்ள நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தில் வெர்டிஸ் குடியரசு என்ற புதிய நாட்டை டேனியல் ஜாக்சன் என்ற இருபது வயது ஆஸ்திரேலிய சிறுவன் உருவாக்கி தன்னை அதன் அதிபராக அறிவித்துள்ளார். இந்த நிலப்பகுதிக்கு எந்த நாடும் உரிமை கோரவில்லை என்பதை அறிந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் திகதி இந்த மைக்ரோ நேஷனை அவர் உருவாக்கினார். இந்த புதிய நாட்டிற்கு தனி கொடி, அமைச்சரவை, கரன்சி மற்றும் நானூறு குடிமக்கள் உள்ளனர். குரோஷிய அதிகாரிகள் ஜாக்சன் மற்றும் அவரது குடிமக்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கைது செய்து நாட்டை விட்டு வெளியேற்றி வாழ்நாள் தடை விதித்தனர். ஆனால் செர்பியா அதிகாரிகள் தனது முயற்சிக்கு ஆதரவாக இருப்பதாக ஜாக்சன் கூறுகின்றார். அவர் தற்போது நாடு கடந்த அரசாங்கத்தை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மாத்தளை கிளர்ச்சி. இலங்கையில் பிரித்தானியருக்கு எதிராக கிளர்ச்சி செய்த வீரபுரன் அப்பு தூக்கிலிடப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வில்பர்ட் ரைட் தனது முதலாவது வான் பயணத்தை பிரான்சில் லெமான்ஸ் என்ற இடத்தில் மேற்கொண்டார். இதுவே ரைட் சகோதரர்களின் முதலாவது வான் பயணமாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு யாழ்ப்பாணம் அராலியில் இடம்பெற்ற கண்ணிவெடி தாக்குதலில் இலங்கை இராணுவ வடபிராந்திய தளபதி கொப்பேக்கடுவ கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு ஆசியான் அமைப்பு Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand ஆகியன இணைந்து உருவாக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.